وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. آمنا بالله. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியவர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய குர்ஆன் முழுவதுமே நேர்வழி காட்டக்கூடிய வசனங்களாக இடம்பெற்று இடம்பெறச் செய்திருந்தாலும் சில இடங்களில் அல்லாஹு தாலா ஒரு வசனத்தின் மூலமாகவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதை எடுத்து நடக்க வேண்டும், எதை நம்மை விட்டும் தவிர்த்து வாழ வேண்டும் என்பதை ரத்தின சுருக்கமாக பேசுகிறான். அதிலே இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சானி வ ஈதாஇ தில் குர்பா, மூன்று விஷயங்களை அல்லாஹு தாலா ஏவுகிறான். நீதமாக, நேர்மையாக, நடுநிலையாக வாழ்வதைக் கொண்டும், உபகாரங்கள் பிறருக்கு புரிந்து நம்முடைய இபாதத்துகளிலும் சிறந்து விளங்குவதை நம்முடைய வாழ்க்கையில் லட்சியமாக ஆக்குவதைக் கொண்டும், அதே போல உறவினர்களோடு சேர்ந்து வாழுதல், அவர்களுக்குண்டான உதவிகள், அவர்களுக்குண்டான அரவ அரவணைப்புகள் அனைத்தையும் தருவது என்பதை குறித்து அல்லாஹ் பேசிய பின்பு, தவிர்த்து வாழ வேண்டிய, நம்மை விட்டும் நீக்கி வாழ வேண்டிய பண்புகளில் முதல் பண்பாக அல்லாஹ் குறிப்பிடுவது அனில் ஃபஹ்ஷாஇ, அவன் தடுக்கிறான் அருவருக்கத்தக்க காரியங்களை விட்டும். உலகத்தில அருவருக்கத்தக்க காரியம் என்பது அது மார்க்கத்தின் வழியாக சொல்வது என்பதை கடந்து எல்லா மக்களிடத்திலும் நீங்கள் கேட்டால் எதுவெல்லாம் ஒரு அதாவது அருவருக்கத்தக்க காரியம், அசிங்கமான காரியம் என்பதை எல்லோருமே சொல்லிவிடுவார்கள். இதுவெல்லாம் சரியில்லை, இது வந்து மனிதத்துவத்திற்கு அப்பாற்பட்டது, ஒரு மனிதன் செய்யக்கூடிய காரியம் அல்ல, இது மனித தோற்றத்தில் உண்டான ஐந்தறிவுள்ள பிராணிகள் செய்யக்கூடியது என்றெல்லாம் தெளிவாக சொல்லிவிடுவார்கள். குர்ஆன் அதை மூடலாகத்தான் சொல்கிறது. அல் ஃபஹ்ஷா, அருவருக்கத்தக்க காரியங்களை விட்டும் அசிங்கமான காரியங்களை விட்டும் அல்லாஹ் தடுக்கிறான். இதற்கு விளக்கம் சொல்லுகிற எல்லா முஃபஸ்ஸிர் பெருமக்களும் பெரும்பாலும் குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் இதற்கு விபச்சாரம் என்று கருத்து கூறுகிறார்கள். நாம் இஸ்லாமிய நறுமணத்தோடு வாழுகிற நாம், முஃமின்களாக வாழுகிற நாம் அந்த காரியத்தின் பக்கம் செல்ல மாட்டோம். நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவிகித மக்கள் அதுபோல ஒரு அந்த அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட ஜினாவின் பால் நாம் செல்ல மாட்டோம். ஆனாலும் அதனுடைய முன் படிகளாக இருக்கக்கூடிய அந்நிய பெண்களை பார்ப்பதோ, அந்நிய பெண்களோடு உண்டான ஒரு தனிமையை ஏற்படுத்திக் கொள்வதோ, அல்லது அவர்களோடு பேசுவதோ, இதுவெல்லாம் நம்மை அறியாமல் சில சமயம் நடந்து விடுகிறது.
இதை நாம் நீக்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இதனுடைய முடிவு அங்கே சென்று விட்டுவிடும். இஸ்லாமிய பெரியவர்களே, குர்ஆன் ஷரீஃபே அல்லாஹ் தஆலா வலா தக்ரபு ஸினா என்றுதான் சொல்லுகிறார். விபச்சாரத்தின்பால் நெருங்காதீர்கள் அப்படின்னா என்ன பொருள்? அதற்கு முன்புள்ள எந்த காரியங்களும் செய்யாதீர்கள். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் கட்டமாக இஸ்லாமிய மக்களிடத்திலே பார்வையை பேணும்படி சொன்னார்கள். பார்வைகள் பத்திரம் என்று சொன்னார்கள். காரணம், நம்முடைய பார்வைகளை நாம் பேணாமல் பாதுகாக்காமல் விட்டுவிட்டால் அது அடுத்தடுத்த காரியங்களின் பக்கம் நம்மை அழைத்து சென்றுவிடும். அந்த நேரத்தில் நம்மிடத்தில் தக்குவா பலகீனமாக இருந்தால், ஈமான் பலகீனமாக இருந்தால் அந்த காரியத்தில் நாம் இறங்கிவிடலாம். அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக. அப்படியானால் முஸ்லிம்களாகி நாம் எந்த காரணத்தை கொண்டும் நம்முடைய பார்வை அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட ஒன்றினால் ஒன்றின்பால் பார்ப்பதை தடுத்துக் கொள்ள வேண்டும், நீக்கிக் கொள்ள வேண்டும். நம்மை அறியாமல் முதல் பார்வைப்பட்டால் அது மார்க்கத்திற்கு மார்க்கத்தில் அதற்கு தண்டனை இல்லை. நம்மை அறியாமல் முதல் பார்வை தடுக்கப்பட்ட ஒன்றின்பால் நம்முடைய பார்வை பட்டுவிட்டால் அது குறித்து இஸ்லாத்தில் பிடிப்பு இல்லை. ஆனால் தொடர்ந்து அடுத்தடுத்து பார்ப்பது பார்ப்பது என்பது அனுமதிக்கப்பட்ட ஒன்றல்ல. குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுவான், குல் லில் முஃமினீன யகுத்து மின் அப்சாரிஹிம். நாயகமே, மக்களிடத்தில் சொல்லுங்கள், அவர்கள் தங்களுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுங்கள். அந்த பார்வையை தாழ்த்திக் கொள்ளுதல் என்பதற்கு அடுத்து அல்லாஹ் சொல்வது வயஹ்ஃபது ஃபுரூஜஹும், தங்களுடைய பிறப்புறுப்புகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுங்கள். இதற்கும் அதற்கும் என்ன சம்பந்தம்? பார்வையை பேணாமல் விட்டால் இங்கே கொண்டு விட்டு விடுவது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ்ஜத்துல் வதா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச அந்த ஹஜ் ஹஜ்ஜிலே அவர்கள் மக்கள் மத்தியில் தன்னுடைய ஒட்டகத்திலே சென்று, தன்னுடைய கோமேரி கழுதையிலே சென்று, உங்களுக்கு தேவையான மசாயில்களை என்னிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள், அடுத்த ஆண்டு நான் உங்கள் மத்தியில் இல்லாமல் போகலாம் என்று சொல்லி ஆண்கள் பகுதியில் போனார்கள். பெண்கள் பகுதிக்கும் சென்றார்கள். ஆண்கள் பகுதியில் சென்று ஹுது அன்னி மனாசிக்கக்கும், ஹஜ்ஜுடைய அமல்கள் குறித்து சந்தேகங்களை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று இந்த பகுதிக்கும் சென்றார்கள். பெண்கள் பகுதிக்கும் சென்று உங்களுக்கான மசாயல்களை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அந்த நேரத்தில் தன்னுடன் ஒட்டகத்திலே ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுங்கிற அந்த இளவயது சஹாபியை அமர வைத்திருந்தார்கள், உட்கார வைத்திருந்தார்கள். ஒரு பெண்மணி நாயகத்திடத்தில் ஒரு மசாயில் கேட்டுக் கொண்டிருந்தார்கள். ஒரு பெண்மணி பெருமானாரிடத்திலே ஒரு மசாயில் கேட்டுக் கொண்டிருக்கிறார். அப்ப பின்னால் அமர்ந்திருந்த ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் அவர்களின் வயது அவர்களின் வயது அப்படி. அவர்கள் அந்த பெண்ணை பார்த்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மசாயிலை சொல்வதற்கு முன்னால் ஃபதுல் இப்னு அப்பாஸுடைய முகத்தை இப்படி திருப்பி விட்டார்கள். அவர் எந்த சைடிலே பார்த்தாரோ அந்த சைடை விட்டும் அந்த பக்கத்தை விட்டு முதலில் இப்படி திருப்பி விட்டுட்டு பின்னர் அந்த பெண்ணிடத்தில் மசாயிலுக்கு அவர்கள் தீர்வு சொன்னார்கள். புகாரி ஷரீஃப் உட்பட பல ஹதீஸ் கிதாபுகளில் இருக்கிறது. இது நமக்கு என்ன உணர்த்துகிறதா உணர்த்துகிறது என்று சொன்னால், நம்மை அறியாமல் ஒரு பார்வை போனாலும் உடனே திருப்பி விட வேண்டுமே தவிர அதை தொடர விடக்கூடாது. குர்ஆன் ஷரீஃப் மிக தெளிவாக நம்மிடத்தில் பேசுகிறது. அல்லாஹ் ஃபஹ்ஷா அருவருக்கத்தக்க காரியங்களை தடுக்கிறான் என்று சொன்னால் நாம் நம்முடைய உள்ளத்தை பார்த்து கேட்போம், நான் எப்படி அருவருக்கத்தக்க காரியங்களை செய்வேன்? உலகத்தில் பரவலாக நாம் பார்க்கிறோமா இல்லையா? செய்தித்தாள்களிலே அது சம்பந்தப்பட்ட செய்திகள் வரும்போது நமக்கெல்லாம் கோபம் வருகிறது, இப்படி எல்லாம் செய்வார்கள். அதற்காக வேண்டிய ஒரு கடுமையான சட்டம், போக்சோ சட்டம் வேண்டும். அதையெல்லாம் படிக்கும் போது இப்படியெல்லாம் ஒரு மனிதன் செய்வான். ஆனால் சொல்ல முடியாது, அந்த மனிதர்களில் நாமும் ஒருவர் தான். இஸ்லாம் சொல்கிறது, இறையச்சத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள், பார்வையை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அந்நிய பெண்களோடு தனிமையை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். ஹதீஸில் வருகிறது, ஒரு ஆண் ஒரு பெண்ணோடு தனிமையை ஏற்படுத்தினால் அங்கே வாலண்டரியாக ஷைத்தான் மூணாவது மனிதனாக வந்து விடுகிறார். லா யக்லுவன்ன ரஜுலும் பிஇம்ராத்தி இல்லா வ மஅஹுமா ஷைத்தான் அவ் கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தனிமையில் இருந்தால் அங்கே ஷைத்தான் வந்து விடுகிறான். என்ன காரணம்? அவனுக்கு வேலையே அதுதான். அவன் இதன் மூலமாக வழிகெடுப்பது அவனுடைய மிகப்பெரிய ஒரு சாதனை. மேலான பெரியவர்களே, அப்படியானால் இந்த இந்த வசனத்திலே நாம் பெற்றுக்கொண்ட பாடம், நம்முடைய பார்வைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். பெரும்பாலும் பார்வைகளை மேலே உயர்த்துவதை தவிர்த்துவிட்டு சற்று கீழ் நோக்கி இருப்பது போல அமைத்துக் கொள்ள வேண்டும். ஒரேடியாக நம்மால் குனிந்து நடந்தால் எங்காவது சென்று இடித்து விடுவோம். அதே சமயத்தில் பார்வையை இப்படி பராக்காக அமைத்துக் கொண்டு நாலா பக்கமும் திருப்பிக் கொண்டே இல்லாமல் அப்படியே செல்ல வேண்டும். லுக்மானுல் ஹக்கீம் என்கிற தத்துவ ஞானி முன்னொரு காலத்தில் வாழ்ந்து மறைந்தவர். அவரின் உபதேசங்கள் பிரபல்யமானவை. குர்ஆன் ஷரீஃபில் அவருடைய பெயரில் ஒரு சூறாவை இறக்கப்பட்டு அவர்கள் தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசங்களை அல்லாஹ் அடுக்கடுக்காக பேசுகிறார். அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் பிறர் வீட்டுக்கு சென்றால் உங்கள் பார்வையை பேணிக் கொள்ளுங்கள். நீங்கள் பிறர் வீட்டுக்கு சென்றால் உங்கள் பார்வையை பேணிக் கொள்ளுங்கள். ஏன்? அதுதான் மிகப்பெரிய இறையச்சம். அல்லாஹ் நல்லடியார்களே, குர்ஆன் சொல்லுகிற அந்த வாழ்க்கையில் நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் நம்முடைய உடலில் இருந்தோ உள்ளத்தில் இருந்தோ உதட்டில் இருந்தோ அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட எதுவும் நிகழாது. ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ முடியும் என்கிற செய்திகளை சொல்லி வல்ல நாயன் நம்மை பரிசுத்தமான முஃமின்களாக, அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பிடித்தமான முஃமின்களாக வாழ தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.